எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பாவங்கள், மீறுதல்கள், குற்றங்கள் அனைத்தையும் மன்னியும் ஆண்டவரே. இதோ இந்த காலை வேளையிலையும் கூட உம்முடைய சமூகத்தை நோக்கி வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாளிலும் கூட இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து ஆசிர்வதித்திருக்கிறீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. இதோ நீங்கள் சும்மா இருப்பீர்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்றீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு எதிராக எழும்பும் ஆயுதங்களை ஒன்றும் வாய்க்காது போகும்படிக்கு செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் கடந்து வந்த பாதைகளிலும் கூட முட்கள், நெரிஞ்சல்கள், துன்பங்கள், கண்ணீர்கள் இருந்தாலும் எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசித்து இன்றைய நாளிலும் கூட எங்களை பாதுகாத்து இன்றைய பொழுது தகப்பனே உம்முடைய சன்னிதானத்தில் வந்து நிற்க உதவி செய்தீரே, நன்றி. இன்றைக்கும் கூட இந்த நாளில் நீர் கொடுத்து அந்த ஆசீர்வதித்த அந்த வசனத்தை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் கூட உதவியற்ற நிலைமையில் இருக்கிறோம் ஆண்டவரே. இன்று நாங்கள் கடந்து போகிற ஒவ்வொரு ஸ்தலங்களிலும் நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணும் ஆண்டவரே. நாங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு மனிதர்கள் முன்பிலும் எங்களுக்காக யுத்தம் பண்ணும் ஆண்டவரே. இன்று நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் எங்களுக்கு ஆலோசனைகளை வழங்கி நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் செய்து நீங்கள் எங்களுக்காக வழிநடத்தி எங்களுக்காக யுத்தம் பண்ணும் ஆண்டவரே. அப்படி நீர் செய்ய போறதற்காய் நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் இன்னைக்கு செய்கின்ற எல்லா வேலைகளிலும் உம்முடைய கரம் இருந்து அவர்களுக்காக யுத்தம் பண்ணும் ஆண்டவரே. அவர்கள் குடும்பங்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும், கடன் பாரத்தில் இருந்தாலும், குடும்பங்களில் கர்த்தாவே விரிசல்கள் இருந்தாலும் ஆண்டவரே, அந்த உறவுகளில் மத்தியில் நீர் யுத்தம் பண்ணும் ஆண்டவரே. அப்படி நீர் செய்ய போற தயவிற்காய் நன்றி. எல்லா காரியங்களிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு யுத்தம் பண்ணி ஜெயத்தை இன்றைய நாளில் சுதந்திரித்து கொள்ள போற தயவிற்காய் நன்றி ஆண்டவரே. எங்கள் ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் வழியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அனுதினமும் பெற்றுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.